உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் மூணு மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து ரெண்டு கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்கரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்கர பயிற்சியை சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் இருபத்தெட்டு வரை, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் இருபத்தெட்டுனா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் ஒன்று வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். எல்லாருக்கும் ஒரே ஒரு கொஸ்டின் நான் ஓப்பனிங்கில் சொல்லும் போதே தெரியும், நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா நீங்கள் எங்களை சொல்கிற மாதிரியே இருக்கே. போனவன் திரும்பி வந்த ராசிலாம் எது, புதுசாக கெடுக்க போகிற ராசிலாம் எதுனா அப்போ எங்களுக்கு அஷ்டம சனி ரிட்டர்ன் வருதுங்கிறீங்களா? இருக்கலாம், மேபி அப்படி கூட அதுக்கு ஒரு பொருள் இருக்கலாம், யாரு கண்டா. ஏன்னா மீனத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரமாய் கும்பத்துக்கு வராருன்னா சட்டப்படி உங்களுக்கு எட்டாம் இடம் தானே சார், அப்போ உங்களுக்கு எட்டாம் இடம் என்பது அஷ்டம சனி தானே, நியாயம் தானே என்று நீங்கள் கொள்ளலாம். ஆனால் சில ஜோதிட நூல்களில் அப்படி இருந்தாலுமே சரி, நான் சொல்லுகிறேன் ஒன்றே ஒரு வார்த்தை, அந்த எட்டாம் இடத்துக்கு வந்து வக்கரம் பெற்று வருகிறார். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஏழு எட்டுக்குடையவன், எப்படி ஏழு எட்டுக்குடையவன் ஒன்பதாம் வீட்டிற்கு சென்று விட்டதால் அஷ்டம சனி முடிஞ்சது என்று நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ ஏழு எட்டுக்குடையவன் வக்கரம் பெறுகிறான் என்பதுதான் சீன். இப்போ அவர் ஒன்பதாம் வீட்டில் இருக்காரா, அந்த கதைலாம் அப்புறம். இப்போ ஏழு எட்டுக்குடையவன் வக்கரம். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான் என்பது விதி. எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான், ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்கிறது விதி. அந்த எட்டுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது, அஷ்டம சனியாக இருப்பவர் வக்கரம் பெறும் பொழுது அதிர்ஷ்ட சனியாக மாறுகிறார். ஏன்னா சட்டம் தான் சொல்லுது, நான் உங்களை ப்ராப்ளம் பண்ணிட்டே இருக்கேன், நான் திடீர்னு கன்வெர்ட் ஆகி நல்லவன் ஆயிட்டேன், அப்ப நான் நிறைய நல்லது பண்ண போறேன் என்று சட்டம் சொல்கிறது. எட்டுக்குடையவனாக இருக்கின்ற சனி பகவான் உங்களுக்கு வக்கரம் பெற்று அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாயகனாக மாறிவிட்டார். எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக கருதினீர்களோ அந்த பிரச்சனையே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமாக மாறிவிடுகிறது. எதெல்லாம் உங்களுக்கு துன்பம் தருகின்ற விஷயங்களாக இருந்ததோ அந்த துன்பமெல்லாம் மறைந்து இன்பமாக மாறும்படி ஒரு நல்ல காலம் உண்டாகிவிட்டது என்று நீங்கள் பொருள் கொள்ளலாம். எட்டுக்குடையவன் குட்டிச்சுவராக்குவான். ஏழுக்குடையவனாகவும் இருந்து வக்கரம் பெறுவதால் மனைவி இடத்திலே மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மனைவி இடத்துல நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒய்ஃப் விஷயத்துல you need to be most most careful. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன தவறு பண்ணாலும் அது மாட்டிப்பீங்க. டிரான்ஸ்பரன்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் நீங்கள் எதை பண்ணாலும் அதில் வந்து ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பாக வரும். டிரான்ஸ்பரன்சி ரொம்ப முக்கியம். சாதாரண ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்திற்கு வழியுடையதாக அமைஞ்சிரும். ஏழுக்குடையன் வக்கரம் பெறும் பொழுது ஒய்ஃபு உடம்பு சரியில்லாமல் போகிறது, ஒய்ஃபை விட்டு பிரியறது, ஒய்ஃப் வெளியூரில் இருக்காங்க நான் வெளியூரில் இருக்கேன் அப்படிங்கிறது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். During your personal times don't message any one. நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போதோ இல்லை நீங்கள் பர்சனலாக இருக்கும்போதோ யாருக்கும் மெசேஜ் பண்ணுறதோ ஃபோன் பண்ணுறதோ பண்ணாதீங்க. இதே கடகராசிக்காரர் இதே மாதிரி ஏழு கூடியன் வக்கரம் விட்ட போது யாரோ ஒருத்தர் அவரும் அவரும் ஒரு ஒய்ஃபும் அவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க, நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி I love யூங்கிறாங்க, I love you I love you I love யூவாக ஓடிட்டுருக்கு. எவ்வளோ நேரம் எத்தனை I love you சொன்னாருன்னு இவருக்கும் தெரியாது, எத்தனை I love you சொன்னாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது. இவர் திடீர்னு என்ன பண்ணுறாரு, ஒரு மெசேஜ், பர்சனலான ஒரு மெசேஜை தட்டி விடுறாரு. இந்த குரூப்பில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குரூப்பை ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணும்போது தெரியாமல் அந்த விரல் பட்டுச்சுன்னா அந்த குரூப்புக்கும் போயிடும். வாட்ஸ்அப்பை ஃபார்வர்ட் பண்ணும்போது இன்னும் நாள் நம்ம செலக்ட் பண்ணுறோம், ஃபார்வர்ட் பண்ணும்போது அது தெரியாமல் ஒரு குரூப்பை செலக்ட் பண்ணிட்டா என்ன ஆகும், அந்த குரூப்பில் இருக்க எல்லாருக்கும் போயிடும். இந்த ஆள் என்ன இவன் இவனுக்கு பிடிச்ச என் கரகம், இவன் பர்சனலாக அனுப்பிச்ச மெசேஜ் அந்த குரூப்புக்கு போயிருச்சு. அந்த குரூப் அவன் கம்பெனி குரூப்பு. அந்த குரூப்பில் அந்த ஆள் எம்டி வரைக்கும் இருக்கான். இவன் ஃபோனு மொபைலை சுவிட்ச் ஆஃப். கடைசியாக லாஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் தலைவர் பேசிட்டு சரி ஓகே குட் நைட்னு படுத்துட்டாரு. அவ்வளோதான், ஃபுல் தீர்த்தவாரி சாட்டர்டே நைட்டு. அடுத்த நாள் சண்டே மத்தியானமாக எந்திரிக்கிறார். பொறுமையாக மொபைல் ஆன் பண்ணுறாரு. ஆன் பார்த்தா எழுநூற்றி முப்பத்தாறு மிஸ்டு கால் இருக்குது. என்ன என்ன எழுநூற்றி முப்பத்தாறு மிஸ்டு கால் இருக்குன்னு எடுத்து பார்த்தா ஒரு ஊரே ஃபோன் பண்ணியிருக்கு. இவர் அனுப்பிச்ச பர்சனல் மெசேஜை பார்த்துட்டு அது என்ன மெசேஜ்னு உங்கள் கற்பனைக்கே விட்டுறேன். அப்புறமா அங்கே இருக்கிற எம்டியில் ஆரம்பித்து அந்த கம்பெனியில் கடைசியாக இருக்கிற பியூன் வரைக்கும் எல்லாரும் அந்த கம் குரூப்பில் இருக்கிறவெல்லாம் பார்த்துட்டான். அந்தரு செப்பல் கொட்டி நவுத்தாரும் எல்லாம் கைதட்டி சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அந்த ஆள் வெக்ஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி மானம் போனதுதான் மிச்சம். சார், எதற்காக சொல்ல வருகிறேன் என்றால், ஏழு கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது உங்களுடைய காதல் விஷயங்கள், உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளுங்கள். அது இன்னொருத்தர் சொல்லியே ஆகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகிறது, உங்களுடைய உங்களுடைய எதை இழந்துடுறீங்க, உங்கள் வேல்யூவை இழந்துடுறீங்க. ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் வேல்யூவை இழந்துட்டீங்கன்னா திரும்ப சம்பாதிக்க முடியவே முடியாது. நீங்களே உங்கள் வேல்யூவை இழந்துடாதீங்க. சும்மா காட்டினா ஏதாவது யாராவது ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சாங்கன்னா முகம் தெரியாத நண்பர்கள்ட்ட ரொம்ப நேரம் பேசுறது, முகம் தெரியாத நண்பர்கள்ட்ட ரொம்ப நேரம் அன்பு செலுத்துறது, இதெல்லாம் தான் பிரச்சனை. அவங்க யாருன்னே தெரியாது. இது ஒரு இது ஒரு சாதாரண விஷயம்தான். ஆனால் இந்த மாதிரி தான் நடக்கும் நமக்கு. இந்த ஏழு கோடியின் வக்கரமாகும் பொழுது நிறைய பேர் முகம் தெரியாத நண்பர்கள்ட்டெல்லாம் பேசுகிறோம். முகம் தெரியாதவங்கள்ட்ட ஃபோனை ஃபோட்டோ கொடுத்துட்றோம். முகம் தெரியாத ஆளுங்கள்ட்ட உட்காந்து கொஞ்சவே ஆரம்பிச்சிடுறோம். கடைசியாக பார்த்தா அவர் வேற யாரும் கிடையாது, நம்ம ஒய்ஃபோட பேக் ஐடி தான். இவங்க தான் உங்களை டெஸ்டிங் பண்ணியிருக்காங்க. ஏழு கூடியவர் எட்டில் மர வக்கரம் பெறும் பொழுது பே உங்களுக்கு எதுக்குன்றேன், அடுத்த மூணு மாதத்துக்கு காவியா கிட்ட இருந்து மெசேஜ் வந்தாலும் சரி, கவிதா கிட்ட இருந்து மெசேஜ் வந்தாலும் சரி, அம்மா விட்டுருமா, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, நீ காவியாவா காவிய பிரியனான்னு தெரியாது, ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியாது, என்னை சோதிக்க வந்திருக்கிறான்னு நினச்சிக்கிங்க, என்ன ஞாபகம் வச்சுக்க. அப்போ ஆள் தெரிஞ்சா பேசலாமா? ஆள் தெரியாம பேசுறதுக்கே இவ்வளோ அடி. ஆள் தெரிஞ்சு பேசுனீங்கன்னா பக்காவா பக்கத்துலேயே வந்து நின்று போட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் சிரிங்க ஸ்மைல் அப்படின்னு போட்டு எடுத்துட்டு போவாங்க. மாட்டிக்குவீங்க, ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீமடம்னா தமிழ்நாட்டுல விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரே கோயில் ஸ்ரீமடம் மட்டும்தான். தினசரி மிக பிரம்மாண்டமான யாகங்கள் எல்லாம் இந்த ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் நடக்கிறது. டெய்லி நடக்குது சார். இது வரைக்கும் எத்தனையோ நாலாயிரம் ஐயாயிரம் ஹோம் பண்ணிட்டோம்.
தினசரி நடக்கின்றது. வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லா பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணி விஷ்ணுமாயாவை தேடி இனி கேரளாவே போக தேவையில்லை, நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வாங்க, சென்னை போரூருக்கு வாங்க, விஷ்ணுமாயாவை தரிசனம் பண்ணுங்க. யார் யாரோ என்னென்னமோ சொல்லலாம். வேதோத்தவமான தினசரி பூஜை பண்ற ஒரு மடம்னா அது ஸ்ரீமடம் தான். இங்க அனுகிரக மூர்த்தியாக விஷ்ணுமாயா எழுந்தருளுகிறார். உடனே பாருங்க, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.